தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தி. இனிமேல் எல்லாமே விஜய் அவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும். நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் சரி, ஜனநாயகத்தின் படத்தின் வெளியீடாக இருந்தாலும் சரி, தமிழக மக்கள் எப்பொழுதுமே விஜய் அவர்களது பக்கம்தான் இருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று ஒன்றரை ஆண்டுகளிலேயே முதல்வராக வரக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. திமுக அதிமுக என்ற இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டு வந்த நிலையில் முதல் முறையாக ஐம்பது வருடங்களுக்கு பிறகு தமிழகத்தில் மாற்றத்தை உருவாக்கும் விதமாக தற்பொழுது விஜய் அவர்களது கட்சி ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் கூண்டோடு அளிக்கப்படும். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடு வேரோடு அகற்றப்பட்டு தமிழகத்தில் விஜய் அவர்களது கட்சி ஆட்சிக்கு அமைக்கும். அதற்கு பிறகு திமுக செய்த ஊழல்கள் அனைத்தும் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். அப்பொழுது விஜய் அவர்கள் செய்த சாதனைகள் மக்கள் மனதில் ஆழமாக பதியும். அதனைத் தொடர்ந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக டெபாசிட்டை இழந்து கூண்டோடு தமிழ்நாட்டை விட்டே விரட்டியடிக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழக மக்கள் ஏற்படுத்துவார்கள் என்பதில் துளியளவு கூட சந்தேகம் கிடையாது. இனியும் பொறுத்திருந்தது போதும். ஏன் இத்தனை வருடங்களாக திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை ஆண்டது போதாதா? கடந்த ஐந்தாண்டுகளாக தமிழகத்தில் திமுக செய்த புதிய சாதனைகள் என்ன? சாலை வசதிகளை விரிவாக்கினார்களா? பாலத்தை அமைத்தார்களா? அதிமுகவின் ஆட்சியின் பொழுது கொண்டு வந்த திட்டங்களை இறுதியில் திமுக முடித்துவிட்டு, அதுவும் நான்காவது ஆண்டில் முடித்துவிட்டு திமுகவின் சாதனை என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? கிட்டத்தட்ட கல்லூரிகளில் மூன்றாவது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப்பை வழங்கிய ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக என்ன செய்தார்? ஆட்சி இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தின் காரணமாக மாணவர்களது ஓட்டுக்களை, அதுவும் பதினெட்டு வயது பூர்த்தியாகக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப்புகளை வழங்கிவிட்டு இத்தகைய நாடகங்களை போடுவது சரிதானா என்ற கேள் என்ற கேள்விகளும் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியை தழுவும், தமிழகத்தில் அதிமுக தோல்வியை தழுவும், தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சி அமைக்கப்படும். அதற்கு பிறகு தமிழகத்தின் விடிவு காலம் முழுமை பெறும். இதுதான் தற்பொழுது விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தி. ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி கொண்டாடி வருகிறார்கள். உங்களது ஆதரவுகள் யாருக்கு? விஜய்க்கா அல்லது திமுகவா அல்லது அதிமுகவா? உண்மையான கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.